ஈஸியான எளிமையான இன்றைக்கி சட்னிக்கு, தோசைக்கு, சப்பாத்திக்கு எதுக்கு வேணாலும் வச்சு சாப்பிட்லாம். அவ்வளோ அருமையாக இருக்கும், ரொம்ப சிம்பிளாகவும் இருக்கும். சீக்கிரமாக குயிக்காக செஞ்சு பார்க்கலாம் வாங்கலாம். ஒரு வாணலில் எண்ணெய் விட்டுட்டு கல் உளுந்தம்பருப்பு ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்திக்கோங்க. கடலப்பருப்பு ஒரு ஸ்பூன் சேர்த்திக்கோங்க. நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் பெரிய வெங்காயம் ரெண்டு வெங்காயம் நல்லா நறுக்கி சேர்த்திருக்கிறேன். தேவையான உப்பு உப்பே சேர்த்திக்கோங்க. அப்போ தான் வெங்காயம் கொஞ்சம் சீக்கிரம் நல்லா வதங்கும். வெங்காயம் நல்லா வதங்கின பிறகு பூண்டு ஒரு அஞ்சாறு பல் சேர்த்திக்கோங்க. அதை வதக்கிட்டு போது காரத்துக்கு ஏற்ப வரமிளகா சேர்த்திக்கோங்க. நான் நாலு சேர்த்திருக்கிறேன். ஒரு மூணு தக்காளி குட்டி குட்டியாக நறுக்கி சேர்த்திக்கோங்க. இப்போ எல்லாமே நல்லா வதங்கி வரட்டும். கூட கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்திக்கோங்க. இப்போ எல்லாமே நல்லா வதங்கட்டுங்க. பார்த்திங்கன்னா இப்போ எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. பார்த்தீங்கன்னா இந்தளவுக்கு வதங்கினாவே போதும். அவ்வளோதான். ஸ்டவ் அணைச்சிட்டு ஆற வச்சுருங்க. இப்போ தே தேங்காய் பால் ஒரு அஞ்சாறு பல் எடுத்து வச்சுக்கோங்க. மிக்ஸி ஜாரில் மாற்றி கொஞ்சம் நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க கொர கொரப்பாக. இப்போ நம்ம வணக்கி வச்சது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்தி லைட்டாக தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அரைச்சி எடுத்தாச்சு. அதுக்கு ஒரு தாளிப்பு போட்டுடலாம். ஒரு வடசட்டியில் எண்ணெய் விட்டு கடுகு ஒரு ஸ்பூன் போட்டு கருவேப்பிலை கொஞ்சம் போட்டு தாளித்து எடுத்து இதில் ஊற்றிடுங்க. அவ்வளோதாங்க ரெடி. சட்னி சட்னி ரெடி ஆகிடுச்சு. வாங்க சாப்பிடலாம். சூப்பராக இருக்கும். இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்கும் வச்சு சாப்பிடுவாங்க. செம்மையாக இருக்கும். Thank you for வாட்சிங். பாய்.